இது பெரம்புலே செஞ்சதுங்க. இது லைஃப் டியூரேஷன் இதோட நல்லா வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வரும். இது பெரம்புலே செஞ்ச பேபி தொட்டிலுங்க. இது பேபி ஊஞ்சலுங்க, குழந்தை விளையாடுறதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா. இது ஐம்பது கிலோ வரைக்கும் உட்காரலாம். பெரம்புலே பார்த்தீங்கன்னா மூணு உள்ள செட்டுங்க உங்களுக்கு. இது லாங் ஹேண்டில், கைப்பிடி பெருசாக வரும். பொக்கே ஷாப்பில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. யாராவது விஐபி வந்தாங்கன்னா அவங்களுக்கு இதில் பூ அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி கொடுப்பாங்க. ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி போட்டு பொக்கே. இது பேர் பார்த்தீங்கன்னா கேப்லான்னு வாங்குங்க, கேப் கேப்பாக இருக்கனால. இது பெரம்பலே செஞ்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டூல். பெரம்பலே பார்த்தீங்கன்னா ஓவல் பேஸ்கெட் உங்களுக்கு கைப்பிடி வந்துடும் உங்களுக்கு. ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். இது பழங்கள்லாம் போட்டு வச்சுக்கலாங்க, மூடி வச்சுக்கலாம். இது பெரம்பலே பார்த்தீங்கன்னா சின்ன பாக்ஸ், இதான் மேக்கப் கிட்ட அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். இது பிக்னிக் பேஸ்கெட்டுங்க, பிக்னிக் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, பால் டப்பா அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது பிக் சைஸ் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி நூறு ரெண்டு இது வரும் உங்களுக்கு.
Hi friends, welcome to our channel.
நம்ம வந்திருக்கிறது madurai யில் இருக்கிற யாழினி மூங்கில் ஷாப். இந்த ஷாப் வந்து ஆரப்பாளையத்துலேருந்து வரும்போது அனுமார் கோயிலுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. நீங்கள் ஆரப்பாளையத்துலேருந்து வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு தாங்க இருக்குது யாழினி மூங்கில் ஷாப். இவங்கக்கிட்ட பெரம்பு மூங்கிலில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இவங்க பண்ணுறாங்க. இவங்க கொரியருமே தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறாங்கங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க. கடையில் இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குங்க.
இந்த வீடியோ வந்து part two video. Already part one video நான் போட்டிருக்கேங்க.
ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இனி வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம்.
மூங்கிலே பார்த்தீங்கன்னா பூ கூடன்னுவாங்க. குழந்தைகளுக்கு ஏதாவது டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஸ்கூலில் ப்ராஜெக்ட் ஏதாவது கேட்டாங்கன்னா இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி கொடுக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. சேம் இது அதே தான், மூங்கிலே செஞ்சது தான். முப்பத்தி அஞ்சு ரூபா வரும் உங்களுக்கு ஹேண்டில் இல்லாமல். இது பார்த்தீங்கன்னா ஓலையிலே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கூட உங்களுக்கு காய்கறி வாங்குறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலராக இருக்கும்.
இது ஓலையிலையா?
ஆமாம், இது ஓலையிலே பண்ணதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வரும். அடுத்து நம்ம டூம், இது நம்ம ஹோட்டலு இந்த இதெல்லாம் பார்த்துருக்கலாம். லைட் டூம் இது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. இது அதிலே பெரிய சைஸுங்க, இது இரநூத்தம்பது ரூபா வரும். அதுலேருந்து பெரிய சைஸ், பிக் சைஸ், இது இரநூத்தொண்ணூறுரூவா. அதிலே பார்த்தீங்கன்னா இது டைமண்ட் மாடலு டூ ஃபிஃப்டி வரும். இதுக்கடுத்து பெரிய சைஸ்னா டூ நைன்ட்டி. இது லைட் டூம் தான், global global type two ninety வரும். இது பெரம்புலே செஞ்சதுங்க. இது லைஃப் டியூரேஷன் இதோட நல்லா வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வரும். ரொம்ப அழகாக இருக்கும் லைட் போட்டே நைட். இது மூங்கில பார்த்தீங்கன்னா பிளான்ட் இருக்குங்க, நம்ம செடி வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி பேர்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மூங்கிலே செஞ்சது. பார்த்தீங்கன்னா மூங்கிலே குருவி கொடு உங்களுக்கு ரெண்டு ஹோல் வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. ரெண்டுமே ஒரே சேம் ப்ரைஸ் தான். இது மூங்கில பார்த்தீங்கன்னா படிங்க உங்களுக்கு. இதில் புல்லாங்குழல் மயில் இதெல்லாம் போட்டு நம்ம சாமி கும்பிடுவாங்க. ரொம்ப நல்லது நம்ம சாமி ரூமில் வைக்கிறது மூங்கில் படி. இதுக்குன்னு தனியாக மூங்கில் இருக்குது, அதில் தான் நம்ம செய்வோம். நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நம்மளே பார்த்தீங்கன்னா ஓவல் பேஸ்கெட் உங்களுக்கு கைப்பிடி வந்துடும் உங்களுக்கு. ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். ஃப்ரூட் வச்சுக்கலாம் அந்த மாதிரி. த்ரீ எயிட்டி வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேப்லா மாடல் வரும். இது பார்க்கவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி.
இது பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி வரும். இது ஃபைவ் நைன்ட்டி. நம்ம அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ட்ரே பெரம்பலே செஞ்சது தான் இதுவும். இது த்ரீ நைன்ட்டி. மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி வரும். இது ஃபைவ் நைன்ட்டி. இது மூணு சைஸ் இருக்கு. இது பழங்கள்லாம் போட்டு வச்சுக்கலாங்க, மூடி வச்சுக்கலாம்.
இல்லை ஒரு சைஸ் தான் இருக்கா?
இதில் ரெண்டு சைஸ் வருது. இது ஐநூற்றம்பது ரூபா.
ரெண்டு சைஸ் வரும்.
அதில் பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வரும்.
இது எழுநூற்றி ஐம்பது.
பழங்கள்லாம் போட்டு வச்சுக்கலாம். இது பெரம்பலை பார்த்தீங்கன்னா சின்ன பாக்ஸ். இதான் மேக்கர் கிட்ட அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம்.
இதில் ஒன்று தானா?
ஆமாம், ஐநூற்றி எண்பது ரூபா. இது பிக்னிக் பேஸ்கெட்டுங்க. பிக்னிக் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, பால் டப்பா அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எண்பது ரூபா வரும்.
இல்லை சைஸஸ்ங்க?
இருக்குங்க, ஃபோர் சைஸ் இருக்குது. அறுநூத்தி எண்பது, அதுக்கடுத்து எழுநூத்தி எண்பது ரூபா, அதுக்கடுத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது பிக் சைஸ் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி நூறு ரெண்டு இது வரும் உங்களுக்கு பிக் சைஸ். நம்ம வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி வச்சுக்கலாம். குழந்தைங்க ட்ரெஸ்ஸு.
பிக்னிக் எடுத்துகிட்டு போனால் ஒரு ஃபேமிலிக்கு எடுத்துகிட்டு போனால் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், சூப்பராக கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது பெரம்பலே பார்த்தீங்கன்னா மூணு உள்ள செட்டுங்க உங்களுக்கு. இது லாங் ஹேண்டில், கைப்பிடி பெருசாக வரும். பொக்கே ஷாப்பில் மே மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. யாராவது விஐபி வந்தாங்கன்னா அவங்களுக்கு இதில் பூ அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி கொடுப்பாங்க. ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி போட்டு பொக்கே கொடுப்பாங்க. இது ஸ்டார்டிங்னா த்ரீ எயிட்டிலேருந்து இருக்குது. த்ரீ சைஸ் மூணு சைஸ் இருக்குது.
இல்லையே சைஸ் இருக்கு,
Three eighty, four eighty, five eighty வரும். நம்ம இது நம்ம ஹோல்சேல் பண்ணுறதுனால நீங்கள் மொத்தமாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக தான் வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் வரும், ஒயிட் கலர் பிரம்பு, அது ப்ரௌன். இது கிராஸ் ஜாலின்னு சொல்லுவாங்க, பார்க்க அழகாக இருக்கும். இதுலேயே மூணு பீஸ் வரும் உங்களுக்கு.
மூணு சைஸ் வந்துடும்.
ஆமாம், மூணு சைஸ் வந்துடும். Three ninety, four ninety, five ninety. இதுலேயே பெரிய சைஸ் இருக்கும் உங்களுக்கு. இது நான் உங்களுக்கு காமிச்சது சின்ன சைஸ். இது பேர் பார்த்தீங்கன்னா கேப்லான்னு வாங்குங்க, கேப் கேப்பாக இருக்கனால. இதுலேயே மூணு சைஸ் இருக்கும் உங்களுக்கு.
இது ப்ரைஸ்னா three எயிட்டிலேருந்து.
த்ரீ எயிட்டிலேருந்து இருக்கு. Three eighty, four eighty, five eighty. இது முழு பரம்பலே செஞ்சது உங்களுக்கு, பார்க்கவும் அழகாக இருக்கும்.
இதுலேயும் சைஸ் இருக்கா?
ஆமாம், இதுலேயே மூணு சைஸ் வரும் உங்களுக்கு.
இதுலேயுமே மூணு சைஸ் தான் இருக்கு.
ம் இது ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஆரம்பிக்குது.
ப்ரைஸ்
Four fifty, five fifty, six fifty வரும்.
நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும் போது உங்களுக்கு கம்மி பண்ணுவீங்க,
ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வரும். நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கம்மியாக வரும் உங்களுக்கு.
கம்மியாக பண்ணி தரீங்க.
ம் நம்ம வீடியோ பார்த்துட்டு வரோம், சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு எல்லாமே டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. இதுலேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் வரமே வரும்.
இப்போ அஞ்சு பீஸ் நீங்கள் இப்போ ரெடி பண்ணிருக்கீங்க செட்டு.
ஆமாம், செட்டு. இது நீங்கள் இண்டிவிஜுவலாக வேணால் எடுத்துக்கலாம். டூ ஃபிஃப்டிலேருந்து ஆரம்பிக்குது சின்ன சைஸ்.
டூ ஃபிஃப்டிலேருந்து last price
Two fifty, three fifty, five fifty, six fifty, seven fifty வரைக்கும்.
செவன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கு.
ம் அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பேபி சூட்டுக்காண்டி யூஸ் பண்ணுறது கூட. இது ஃபைவ் எயிட்டி வரும். இது குருவி கொடுங்க. இது எண்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது உங்களுக்கு சைஸு எண்பது. இது ரெண்டு ஓட்டை உள்ளது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது. இது வீடு மாடல் நூற்றி ஐம்பது ரூபா.
இது நூற்றி இருபது ரூபா. குருவி கூடு மொத்தமாக கடைக்கு வேணாலும் வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கலாம். இது பெரம்பலை செஞ்ச பேபி தொட்டிலுங்க. இது வெயிட் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறுரூவா வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் வரும், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
இதுலயே எங்களுக்கு வேற மாதிரி வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்றீங்க.
கஸ்டமைஸ் பண்ணி தரலாம் உங்களுக்கு. இப்போ இதுக்கு ரெண்டு மாடல் நம்மகிட்ட இருக்கு, ரெண்டுமே சூப்பராக இருக்கும். நல்ல மூவிங் ஆகிற மாடல் தான். வெயிட்டும் உங்களுக்கு நாற்பது கிலோக்கு மேலே உட்காரலாம். இது பெரம்பலே சேர்ந்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டூல், நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஏதாவது உட்காந்து நம்ம கால் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம நூறு கிலோக்கு மேலே உட்காரலாம் இந்த இதெல்லாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி நானூறுரூவா. இது மோடா மாடல் வரும் உங்களுக்கு. நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆயிரத்தி அறநூறு. மூணு டைப் இருக்குது ஸ்டூல். பெரம்புல உட்கார உடம்பு நல்லா குளிர்ச்சி. இது பெரம்புலேயே பார்த்தீங்கன்னா கார் சீட்டு வரும் உங்களுக்கு. இதுலேயே சிங்கிள் பரம்பு டபுள் பரம்பு வரும். இது கொஞ்சம் ஹைட் கூட வரும், நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இது சிங்கிள் பரம்பு. இது அறுநூத்தம்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. அறுநூத்தம்பது, இது எழுநூத்தம்பது. உடம்பு உள்ள குளிர்ச்சி உங்களுக்கு. இது அதிலே பெருசு உங்களுக்கு. ஆட்டோ ஓட்டுற மாதிரி வரும் உங்களுக்கு. ஆயிரத்தி நூறுரூவா. இது டபுள் பரம்பு வரும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
இதுலயும் டபுள் வரும். இதுலயும் சிங்கிளும் இருக்குமா?
சிங்கிளும் இருக்கும். டபுள்னா நல்லா உங்களுக்கு காத்தோட்டம் கிடைக்கும், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம லாங்கில் எவ்வளோ நேரம் போகலாம். இது பேபி சேருங்க, அது குழந்தைய உட்கார்றதுக்காண்டி. இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். அதுக்கு அடுத்த மாடல் இந்த மாடல் வரும். இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா rocking chair, baby rocking chair ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும்.
இது பேபி ராக்கிங்.
அதுக்கடுத்து பெரம்பலே பார்த்தீங்கன்னா டீபாய் ஓவல் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஓவல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வரும். பேபி ஊஞ்சலுங்க இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா வரும். குழந்தைய உட்காரதுக்கு ஐம்பது கிலோ வரைக்கும் உட்காரலாம் வெயிட் உங்களுக்கு. அதே டைப்பில் பார்த்தீங்கன்னா கூட மாடல். இது ஆயிரத்தி அறநூறுவா வரும். இது அறுபது கிலோ வரைக்கும் வரலாம் உங்களுக்கு வெயிட். அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இது பெரிய உட்கார ஊஞ்சலுங்க. ரெண்டாயிரத்தி நானூறுபாலேருந்து இருக்குது ஸ்டார்டிங்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தொள்ளாயிரம் வரும். கூட மாடலு. பின்னாடி ஒரு பெரம்பு உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்துடும். இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அந்த பெரம்பு கொடுக்கறதுனால ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆமாம், இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்து இந்த மாடல் வரும். இது சன் மாடல்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் தான்.
ம்.
இது நல்லா ஸ்ட்ராங்காக நூறு கிலோக்கு மேலேயே தாங்கும். இது படையப்பா மாடல் வாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா. நல்லா பெரியவங்களே உட்காரலாம்.
இது த்ரீ தௌசண்ட்.
நூறு நூற்றம்பது கிலோ வரைக்கும் உட்காரலாம் வெயிட். உடம்பு நல்ல குளிர்ச்சி உங்களுக்கு. அக்குபஞ்சர் மாதிரி உங்களுக்கு பெரம்புல உட்காருது. இது பெரம்புலே பார்த்தீங்கன்னா ஈஸி சேருங்க உங்களுக்கு. முதுகு வலி வயசானவங்களாம் உட்காரதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், உட்காந்துக்கலாம்.
இது எவ்வளோ கேஜி வரைக்கும் தாங்கும்?
இது நூற்றம்பது கிலோ உட்காரலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு தொள்ளாயிரம் வரும். நார்மல் சேரோட ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூறுரூவாலேருந்து. இது பூ கூடைங்க. இந்த பொக்கே ஷாப்ல யூஸ் பண்ணுவாங்க, வாலின்னு பூ டெக்கரேட் பண்ணி கொடுப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மர அகப்பை சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. இதோட ப்ரைஸ் முப்பது ரூபா. இது ஓலைப்பாய், நம்ம கல்யாண விசேஷ வீட்டுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவாங்க. இதோட ப்ரைஸ் ஆமாம் எண்பது ரூபால இருக்கு, எண்பது தொண்ணூறு.
அது ப்ரைஸ்
அப்புறம் அதுலேயே பார்த்தீங்கன்னா சமையல் கூட.
இது நூற்றி இருபது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. நூற்றி இருபது, இது நூற்றி தொண்ணூறு அந்த மாதிரி வரும்.
இது அடுத்த அடுத்த சைஸா?
ஆ பெரிய சைஸ். இது சின்ன கூடை, குழந்தைங்க ட்ராமாக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, கூட வச்சு டான்ஸ் ஆட அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இதில் இதோட ப்ரைஸ் ஐம்பத்தஞ்சு ரூபா. தட்டு நம்ம வத்தல் இத்தல் காய போறதுக்கான யூஸ் பண்ணிக்கலாங்க தட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. இது சீர் கூட உங்களுக்கு. நம்ம கல்யாண விசேஷ வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது சீர் கொடுப்பாங்க அந்த கூட. இது பேர் வந்து சீர் கூட. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா வரும். ஏன்னா இது நல்லா கெட்டியா இருக்கும், நல்லா நார் போட்டு கட்டியிருக்கும், கீழே தப்பையில அடிச்சிருக்கும் பார்த்தீங்களா, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு தடவை நீங்க கொடுத்தீங்கன்னா பதினஞ்சு இருபது வருஷம் யூஸ் பண்ணலாம், அப்படியே தான் இருக்கும் இந்த கூட. இது பெரம்பு சிலம்பங்கம்ங்க. இது நம்ம பாரம்பரிய விளையாட்டு நம்மள இதுல. இதுல பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது ரூபால இருந்து ஆரம்பிக்கும். நூத்தி நாற்பது, நூத்தி எண்பது, இரநூறு. குழந்தைங்க சம்மர் டயத்தில் நீங்க சொல்லி தரலாம் சிலம்பம் நல்லா இருக்கும். இது ஆர்எஸ்எல் இந்த தட்டுங்க. இது நல்லா கெட்டியா இருக்கும். நம்ம மூங்கில பார்த்தோம்ல, மூங்கில கொஞ்சம் லேசா இருக்கும், இது நல்லா கெட்டியா இருக்கும். இது தொண்ணூறு ரூபால இருக்கு. தொண்ணூறு, நூத்தி அறுபது. மீடியம் சைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா வரும். அடுத்து அதுலேயும் செஞ்ச பஞ்சாரம் இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஆட்டுக்குட்டியே முடியல, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். அது த்ரீ ஃபிஃப்டி வரும் பஞ்சாரம். இது தேங்காய் நாளே பெரிய மடங்கு. நம்ம பானையில வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ வெயில் காலம்ல உங்களுக்கு மண்பானை அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
மண்பானை வைக்கிறதுக்கு கீழே வைக்கிறது.
மண்பானை வச்சுக்கிறது. இப்போ ஓலையில பார்த்தீங்கன்னா கூடை, கைப்பிடி கூடை சின்னதுலேருந்து இருக்கு. சின்னதுன்னா முப்பது ரூபா வரும். முப்பது, அறுபது, தொண்ணூறுரூவா. அப்புறம் பெரம்பலே பார்த்தீங்கன்னா லாண்ட்ரி கூட இருக்கு நம்மகிட்ட. ரவுண்டு, ஸ்கொயர்.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ?
ஸ்டார்டிங்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு ரவுண்டு,
தொள்ளாயிரத்தி ஐம்பதா?
தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதுக்கடுத்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. இது ரெண்டாயிரம் ரூபா பெரிய சைஸ். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர்லேயே இருக்கு,
ஸ்கொயர்ல ஸ்டார்டிங் ப்ரைஸ்
எயிட் ஃபிஃப்டி வரும். இது கோரம்பாய்ங்க. கோரம்பாயில பார்த்தீங்களா பேபி குழந்தை தூங்குறக்காண்டி. இதோட ப்ரைஸ் அறுபது ரூபா வரும். பந்திப்பாய் சொல்லுவாங்கல்ல, இது நம்ம மூணு பேர் உட்காந்துக்கலாம் பந்திப்பாய். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். கோரம்பாய் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. இது நூறுரூவா வரும் உங்களுக்கு. இதுல ஃபோல்டிங் டைப் வருது. நம்ம டிராவல் டயத்தில் உங்களுக்கு டிரைவர் அந்த மாதிரிலாம் வெளியே லாங்கில் போகிறாங்கல்ல, அவங்களுக்கு மடிச்சு வச்சுக்கலாம். ஃபோல்டிங் டைப் இது.
ஃபோல்டிங் டைப்ல வருது.
ஃபோல்டிங் டைப். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா வரும். இது உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி கோரம்பாயில தூங்குறது. அடுத்து கல்யாண பாய், முகூர்த்த பாய்ன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு கலர் கலராக படம் வரும் உங்களுக்கு. மயில், யானை அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ஸ் இந்த மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி வரும். நல்லா கெட்டியா இருக்கும்.
எனக்கு வந்து கமெண்ட்ல வந்து சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாங்க.
சொல்லுங்க மேடம்.
மூங்கில் பேட்டை சாப்பிட்டு விட்டு கழுவலாமான்னு கேட்டிருக்காங்க.
இல்லை, நம்ம மூங்கில் பிளேட் நம்ம சாப்பிட யூஸ் பண்ண முடியாது. நம்ம பழங்களை ஏதாவது தான் போட்டு வச்சுக்க முடியும். இதுதான் மூங்கில் பிளேட் நம்மகிட்ட இருக்கிறது. நம்ம பழங்களை காய்கறி அது மாதிரி போட்டு வச்சுக்கலாம்.
அவிக்கிற மாதிரி இருக்குதா அப்படின்னு கேக்குறாங்க.
சிக்கன் நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இதுதான் நம்ம ஸ்டீமர் பண்ணுறது உங்களுக்கு. மோமோஸ், மோமோஸ்னா கொலக்கட்டை உங்களுக்கு. மட்டன் இந்த மாதிரி சிக்கன் கொலக்கட்டை நம்ம செஞ்சுக்கலாம். ஸ்டீம் பண்ணுறது தான். அதோட பாக்ஸ் தான் இது.
சப்பாத்தி கூடையில வந்து அழுக்கு இருக்குமா, அது வந்து எப்படி சுத்தம் செய்யலாம்? பசை என்ன பசை ஊட்டியிருந்தா எப்படி பண்றது?
இல்லை, நம்ம பெரம்புல நம்ம ஒட்டியிருந்தா நம்ம தண்ணி வச்சு நல்லா கழுவலாம். மூங்கில் இந்த மாதிரி பிளேட்ஸ்ல நம்ம கழுவ முடியாது, துணி வச்சு தான் துடைக்க முடியும். நீங்கள் பெரம்புல நீங்கள் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா நம்ம தண்ணி வச்சு நல்லா கழுவி வெயில வாஷ் பண்ணிட்டு வச்சுட்டு எடுத்து யூஸ் பண்ணலாம். கடைக்கு மொத்தமாக பல்காக வேணாலும் நம்மகிட்ட ஆர்டர் போடலாம். நம்மகிட்ட நிறையா இப்போ கூட எல்லாமே இருக்குது. அதேமாதிரி நம்ம ரீட்டைல் ஒரு ஒரு வீட்டுக்கு தேவை யூஸ் பண்ணுறதுக்கு ஒன்று ஒன்று நம்ம கேட்டாலும் நம்ம கொரியர் போடுவோம். நம்ம எஸ்டி கொரியரில் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அறுபது ரூபா எழுபது ரூபா போடுறாங்க வெயிட். அது தனி சார்ஜ் தான் நம்மளுக்கு. நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்கன்னா நம்ம கொரியர் பண்ணி விடலாம். நம்ம லாரியில் வேணும், ஆமாம், இந்தியா ஃபுல்லாக பண்ணலாம்.
எங்க இருந்தாலும்.
எஸ்டி கொரியர் தான் உங்களுக்கு கொரியர் பண்ணலாம். கொரியருக்கு வந்து கிலோவுக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க.